வணக்கம். ரமா கோவிந்த் விலாகில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக மாறியது எப்படி அப்படின்றது பதிவு பார்க்க போகிறோம். ஒரு சமயம் தேவலோகத்தைச் சார்ந்த பெண் முனிவர் ஒருவரின் தவத்திற்கு இடையூறு செய்ததால் ஏற்பட்ட சாபத்தின் காரணமாக அஞ்சனாகிரி மலை பிரதேசத்தில் அஞ்சனா என்ற பெண்ணாக பிறந்து தவம் செய்தாள். அப்போது சிவபெருமானை தனக்கு மகனாக பிறக்கும்படி வேண்டினாள். அதன் பிறகு கேசரி என்ற வானரங்களின் அரசனை மணம் புரிந்தாள். இவர்களுக்கு மகனாய் சிவபெருமானின் அவதாரமாக அனுமன் அவதரித்தார். அனுமன் பிறப்பால் அஞ்சனா தன் சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார். அவருக்கு ஆஞ்சநேயா, கேசரி நந்தனா, வாயுபுத்ரா அல்லது பவன்புத்ரா, வாயு கடவுளான வாயுதேவனின் மகன் என பொருள் என்று பல பெயர்கள் ஏற்பட்டது. அனுமான் தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிகுந்த பலசாலியாக விளங்கினார். தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அப்சரஸ் அஞ்சனாவின் சக்திகளை அவர் பெற்றார். வாயுதேவனின் மகன் என்பதால் காற்றைப் போல் மிக வேகமாக செயல்பட்டார். இந்த நிலையில் அதிகாலையில் உதித்த சூரியனை வானில் ஏதோ பழம் இருக்கிறது என நினைத்து சூரியனை பிடிக்க சென்ற அனுமனை சூரிய பகவான் தடுத்து நிறுத்துவதற்காக தாக்கிய போது உயிரிழந்ததைக் கண்டு வருந்திய வாயு பகவான் தனது இயக்கத்தை நிறுத்திவிட்டார். வாயுவின் இயக்கம் இல்லாததால் அனைத்து ஜீவராசிகளும் துன்பம் அடைந்தது. பிரபஞ்ச இயக்கமே ஸ்தம்பித்தது. அதனால் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட அவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வாயு பகவானிடம் வந்தார். இறந்து கிடந்த குழந்தையைக் கண்டு பரிதாபமும் இரக்கமும் கொண்ட பிரம்மா தனது கரத்தால் அதை தடவி கொடுக்கவும் அனுமன் மீண்டு எழுந்தார். பிரம்மா அனைத்து தெய்வர்களையும் நோக்கி, இந்த குழந்தையால் தான் ராவணன் முதலிய அரக்கர்களால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்பத்தை தீர்க்க முடியும். அதனால் இறைவனுக்கு வேண்டிய அளவு நல்ல வரமளியுங்கள். அதன் மூலம் வாயு பகவானும் திருப்தியடைவார் என்று சொன்னார். அதன் பின்னர் சூரியன் தனது ஒளியில் 100இல் ஒரு பங்கை ஆஞ்சநேயருக்கு அருளினார். மேலும் தானே அனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்து கல்வியில் சிறந்தவனாக செய்வதாக ஒப்புக்கொண்டார். வருணன் காற்றாலோ நீராலோ அவருக்கு மரணம் ஏற்படாது என்றார். யமதர்மன் யமதண்டத்திலிருந்தும் நோய்களினின்றும் அனுமன் பாதிக்கப்பட மாட்டார் என வரமருளினார். குபேரன் அனுமன் யுத்தத்தில் சோர்வே அடைய மாட்டார் என்றார். சிவபெருமான் தனது அஸ்திரங்களினாலோ தனது கரங்களினாலோ மரணம் ஏற்படாது என்றார். விஸ்வகர்மா தன்னால் இதுவரை செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ இனிமேல் தான் செய்யும் ஆயுதங்களாலோ ஆஞ்சநேயர் பாதிக்கப்பட மாட்டார் என்றார். பிரம்மதேவர் ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக இருப்பார் என்றும் பிராமணர்களால் சாபம் அளிக்கப்பட மாட்டார் என்றும் அருளினார். மேலும் அனுமன் தான் விரும்பிய வடிவம் எடுக்கவும் நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் அவரால் செல்ல முடியும் என்றும் எந்த யுத்தத்திலும் தோல்வியடைய மாட்டார் என வரமளித்தார். இவ்வாறு அனைத்து தெய்வங்களின் அருளினால் திருப்தியடைந்த வாயு பகவான் தனது இயக்கத்தை தொடங்கினார். நன்றி.
வணக்கம். Rama Govind vlog ஆன்மீகம் பதிவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 அம்சங்களை கொண்ட அபூர்வ ஆஞ்சநேயர் பற்றி பார்க்க போகிறோம். வாயுபுத்திரன் என்றும் சிரஞ்சீவிகளுள் ஒருவர் என்றும் ராமபிரானின் தீவிர பக்தர் என்றும் அனைவராலும் அன்போடு போற்றக்கூடியவர் அனுமன். அன்போடு இவர் பல்வேறு தலங்களில் பல்வேறு சிறப்புகளை கொண்டு காட்சியளிக்கிறார். அப்படி இருக்க ஒரே தலத்தில் 8 அம்சங்களை கொண்டு அபூர்வ கோலத்தில் எங்கு எவ்வாறு காட்சியளிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். 8 அம்சங்களை கொண்டுள்ள அனுமன் கோயம்புத்தூரில் உள்ள பீளமேடு சாலையில் அஷ்டவரத ஆஞ்சநேயர் என்ற திருத்தலத்தில் வீற்றிருக்கிறார். இத்தலத்தில் உள்ள மூலவரின் சிலை சால கிராமத்தால் ஆனது. கோயில் கருவறையில் இடுப்பில் கத்தியுடன் காட்சியளிக்கும் அனுமனின் தோற்றமானது மிக அபூர்வமான ஒன்றாகும். மேலும் இது சிவனின் அம்சமாக ஆஞ்சநேயரை குறிப்பிடும் வகையில் இத்தலத்தில் சிவலிங்கத்திற்கு நடுவே ஆஞ்சநேயர் அருள்பாலிப்பது முக்கிய சிறப்பு. 8 அம்சங்கள் பார்க்கலாம். முதல் சிறப்பு, தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கும் விதத்தில் அபயஹஸ்தத்தை தனது வலது கையில் கொண்டுள்ளார். இரண்டாவது சிறப்பு, 5 வகை ஆயுதங்களில் சிறந்த ஆயுதமான கதாயுதத்தை தனது இடது கையில் ஏந்தியுள்ளார். இது மனிதனின் தீய குணங்களான காமம், கோபம், பேராசை, அகங்காரம் போன்றவைகளையும் விரோதிகளையும் அழிக்கக்கூடியது. மூன்றாவது சிறப்பு, ராமாயணத்தில் லட்சுமணரை காப்பாற்ற ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி வந்தது அனைவரும் அறிந்ததே. அம்மலையின் ஒரு பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலையில் சகல வியாதிகளை போக்கும் மூலிகைகள் உள்ளது. இம்மலையை பார்த்தபடி மேற்கு நோக்கி இறைவன் அருள் பாலிப்பது பெரும் சிறப்பு. நான்காவது சிறப்பு, யமதர்மராஜனுக்கு உகந்த திசையான தெற்கு திசை நோக்கிய ஆஞ்சநேயரின் பாதத்தை வணங்கினால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதும் சிறப்பு. ஐந்தாவது சிறப்பு, வலிமை பொருந்திய ஆஞ்சநேயரின் வாலில் நவக்கிரகங்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வாள் குபேரனுக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி இருப்பதும் சிறப்பு. நவக்கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து வேண்டுவதும் சிறந்தது. ஆறாவது சிறப்பு, சிவனும் ஆஞ்சநேயரும் ஒன்று என்பதற்கேற்ப சிவலிங்கத்திற்கு மத்தியில் ஆஞ்சநேயர் அருள்பாலிப்பது பேரம்சம். ஏழாவது சிறப்பு, பெருமாளின் இதயத்தில் குடிக்கொண்டருளும் மகாலட்சுமி தாயார் இத்தலத்தில் ஆஞ்சநேயரின் வலக்கை உள்ளங்கையில் வாசம் செய்வதும் சிறப்புக்குரியது. எட்டாவது சிறப்பு, இறைவன் காலையில் கதிரவனின் ஒளிப்பட்டு ஜொலிக்கும் கண்களுடனும் மாலையில் சந்திரனின் ஆற்றலால் குளுமையாகவும் காட்சியளிக்கிறார். பயம் மற்றும் தோஷங்கள் நீங்கவும் மகாலட்சுமி அருளாசி பெறவும் சிவன் மற்றும் ஆஞ்சநேயர் அருளை பெற்றிட இத்தலத்திற்கு வந்து வேண்டுவதும் மிகவும் சிறப்பு. ஆற்றலை அள்ளித்தரும் ஆஞ்சநேயரின் வழிபாடு.
ராம நாமத்தை கேட்டால் எத்தனை யுகம் கடந்தாலும் உடனே ஓடோடி வருகின்ற இறைவன் அடக்கத்திற்கும் அறிவாற்றலுக்கும் இலக்கணமாக விளங்கும் அருள்மிகு ஆஞ்சநேய பெருமான் ஆவார். எஞ்சலில் ஊழியெல்லாம் இன்றென விற்பாய் போற்றி. அஞ்சனையின் மைந்தனாக தோன்றியவரே, ஐம்புலன்களை வென்றவரே, சூரிய பகவானிடம் வேதங்களின் பொருள் உணர்ந்தவரே, ராமபிரானின் மலரடிகளை மறவாத மனம் கொண்டவரே, நித்திய சிரஞ்சீவியாக திகழ்பவரே என்று அனுமனை போற்றுகிறார் கம்பர். அறிவு, ஆற்றல், ஞானம், வலிமை, துணிவு, புகழ், அடக்கம், ஆரோக்கியம், சொல்லாற்றல் என்று அனைத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குபவராகவும், வணங்கும் பக்தர்களுக்கும் அவற்றை கொடுக்கும் இறைவனாகவும் அருள்மிகு ஆஞ்சநேய பெருமான் விளங்குகிறார். வணங்கும் முறை: ஓம் ஹம் ஹனுமதே நம என்ற மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில் துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போகும். கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரவர் வசதிக்கு ஏற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும். ஆஞ்சநேயரின் சரீரத்தில் தைலம் கலந்த செந்தூரத்தை பூச வேண்டும். இவ்வாறு செய்தால் விரும்பிய பலன்களை பெறலாம். மேற்கண்ட வழிபாட்டு முறையை செய்ய இயலாதவர்கள் ராம் ராம் என்ற மந்திரத்தை மனதளவில் இடைவிடாது கூறினாலே போதும், ஓடோடி வந்து அருள் செய்வார் ஆஞ்சநேயர். அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருவடிகளே சரணம். நன்றி.